வணக்கம். 2025 ஏழாவது மாதம் மழை பெய்யக்கூடிய நாள் பார்த்தங்க அப்படின்னா 6ஆம் தேதி பரவலாக மழை இருக்கும். 13ஆம் தேதி ஒரு வாரம் கடுமையான மழை இருக்கும். எல்லா பக்கமுமே மழை பெய்யும். 20ஆம் தேதியும் மழை இருக்குது. ஏழாவது மாதம் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ஏழாவது மாதம் மழை எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும், பாருங்கள். அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த நேரத்தில் பிள்ளைகளை அதிகமாக வெளியில் விடாதங்க. நல்லா மழை தண்ணியில் நாங்கள்லாம் மழை பெஞ்சால் நல்லா குளிப்போம். அப்படி குளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கபால சூடு வெளியில் போகும். நம்மளாக குளிக்கிறோம், ஒரு 10 குடம் தண்ணியை குளிக்கிறோம் அப்படின்னா, ஆனால் மழை தண்ணியில் ஒரு குடம் தண்ணி குளித்தா போதும். அதே போல் மழை நீரை நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வடிகட்டி சூரியன் ஒளிபடாமல் வீட்டுக்குள்ளே ஒளிச்சு வச்சு அதில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா சோறு எத்தனை நேரம் கெட்டு போகாது. நாங்கள்லாம் அப்படி தான் அந்த தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதே போல் பெண்களுக்கு யூரின் போகிற பாதையில் ஏர் போகுது, காற்று போகுது, எங்கே போய் குணமாகலை அப்படின்னா எங்களுடைய இதுக்கு கான்டாக்ட் பண்ணி வந்து மருந்து வாங்கினா சரியாக போயிடும். அதே போல் பெண்களுக்கு தலை குளிக்கிற 4 நாளைக்கு முன்னாடி வகுறு ஊதுது, இல்லை பெண்களுக்கு யூரின் போகிற பாதையில் பயங்கரமான அரிப்பு இருக்குது, எங்கே போயும் கேட்கலையா, தயவு பண்ணி உங்களுடைய பிள்ளையாக எங்களை எண்ணி எங்களுடைய இதுக்கு ஃபோன் கால் அடிங்க. அதோடு உங்களுக்கு அந்த அந்த இடத்துல அரிப்பே வரவே வராது. ஒரே ஒரு தடவை எங்கிட்ட மருந்து வாங்கினா போதும், அவ்வளோதான். பார்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம்.